இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இம்மானுவேல், அதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மோடு இருக்க பிறந்தவர் தாங்க ஐயா இயேசு. நம்ம யோசிக்கிறோம், என் அம்மா அப்பா என் கூட இருப்பாங்க, என் பிள்ளைங்க என் கூட இருப்பாங்க, என் உறவினர்கள் என் கூட இருப்பாங்கன்னு சொல்லி நிறைய நேரங்கள்ல நம்ம ஏமாந்து போயிடுறோம்ல. இந்த இயேசு ஒருத்தர் உங்களை ஏமாத்த மாட்டாருங்க ஐயா. நம்மோடு இருக்க பிறந்தவர் இயேசு அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வந்திருக்கிறேன். மத்தேயு ஒன்று இருபத்தி மூன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மா இயேசு என்று பெயரிடுவார்கள், இம்மானுவேல் என்று பெயரிடுவார். இம்மானுவேல் என்பதற்கு அர்த்தமாம் தேவன் நம்மோடு இருக்கிறார். எவ்வளவு ஒரு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. எல்லாரும் மனிதர்கள் மாறிடலாம், நம்மளை விட்டுட்டு போயிடலாம், ஆனா விட்டுட்டு போகாத ஒரே தெய்வம் இயேசுதாங்க. நம்மோடு இருக்க பிறந்தவருங்க அவருங்க. சரிங்களா? மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்துல தொடங்கி முடிகிறது மத்தேயு இருபத்தி எட்டு இருபதுல கடைசி வசனத்துல, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சதா நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லி இந்த மத்தேயு அதிகாரங்கள் முடிகிறது பார்க்கிறோம். அப்ப தொடங்கி நம்மோடு கூட இருக்கிறவர் அந்த அதிகாரத்தை முடியும் போதும் நான் சகல நாட்களிலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதர்கள் நம்மோடு கூட இருப்பார்கள். எல்லாரும் எல்லா டைமும் நம்மோடு கூட இருக்கிறது சாத்தியம் கிடையாது. ஆனா ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் படைத்த அந்த சர்வ வல்லமுள்ள தேவன் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கதான் அந்த உலகத்துல பிறந்து வந்தேன். அப்புறம் ஏசாயா நாற்பத்தி நாலு ஒன்னு ரெண்டுல போடப்பட்டிருக்கிறது, நீ பயப்படாதே. நான் உங்களுக்காக அதை வாசிக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி நாலு ஒன்றுல பாருங்க, ரொம்ப அழகான வசனங்க. இப்பொழுதும் என் தாசனாகி யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே, கேள். எதை கேள்? உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்திலே உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவரும் ஆகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாத, நான் உன் கூட தான் இருக்கிறேன். உன்னை உண்டாக்கினவர், என்னை உண்டாக்கினவர், தாயின் கர்ப்பத்தில என்னை பெயர் சொல்லி அழைச்சவருங்க அவரு, என்னை தெரிந்து கொண்டவருங்க அவரு, துணை செய்கிறவரும் ஆகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது. இதே வசனத்துக்கு ஒத்த நாற்பத்தி நாலு ரெண்டுலையும் போடப்பட்டிருக்கிறது. அதுதான் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பயம், கலக்கம், சோர்வு, பலவீனங்கள், மனிதர்களால இகழப்படுகிற காரியங்கள் எல்லாவற்றையும் நம்மளை கொண்டு வந்து நெருக்குதுங்க. இயேசுப்பா நம்ம கூட தான் இருக்கிறாரு. பயம் வந்துருது. பயப்படாதீங்க. இந்த உலகத்துல பிறந்தவரு என் கூட இருக்க விரும்புகிறவரு, எனக்கு துணை செய்கிறவரு, அவர் ஒரு நாள் என்னை விட்டு விலகாத தேவன்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன், மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் என்று சொன்ன தேவன். இவ்வளோ நல்ல தேவனை விட்டுட்டு பயத்துக்கு இடம் கொடுத்துறோம்ல. யாருமே என் கூட இல்ல, நான் பெத்த பிள்ளைங்க என் கூட இல்ல, என் தாய் தகப்பன் என்னோடு கூட இல்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் என்னை கைவிட்டுட்டு போயிட்டாங்க, யாரும் என் கூட இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? இந்த நற்செய்தி உங்களுக்காக தான். இயேசு பிறந்தார், இன்றைக்கும் உங்க உள்ளத்துல பிறக்க விரும்புகிறார். அந்த இம்மானுவேல் என்னோடு கூட உங்களோடு கூட இருக்க விரும்புகிறார். அவரை கூப்பிடுவீர்களா? இயேசுவே என் இருதயத்தில் வாரும், இந்த உலகத்துல பிறந்த நீர் என் இருதயத்துல பிறக்கணும்பா, என் தனிமையை நீக்குவதற்கு நீங்க வந்தீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன், இயேசுவே என் இருதயத்துக்குள்ள வாரும் என்று சொல்லி நீங்க கூப்பிடுவீங்கன்னா உங்க தனிமை மாறுங்க, உங்க கஷ்டம் மாறுங்க, உங்க பிரச்சனை மாறுங்க. மனுஷர்கள் யாரும் நம்மளுக்கு விடுதலை கொடுக்க முடியாது. விடுதலை கொடுக்க பிறந்த, உங்களோடு கூட இருக்க பிறந்த அந்த இயேசுவை நோக்கி பார்ப்பீங்களா? God bless you. Thank you.